Allah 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 Allah.
எல்லா புகழும் நம்மை முஸ்லிம்களாக தோற்றுவித்தானே அந்த அல்லாஹுக்கு சொந்தமாக. இன்னும் நம்மை தன்னுடைய ஹபீபாகிய நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தினர்களாக தோற்றுவித்தானே அந்த அல்லாஹுக்கு எல்லா புகழும். இன்னும் புனிதமிக்க இந்த ரமலானுடைய மாதத்தை நமக்கு அருள் புரிந்து இந்த மாதத்திலே நம்மை ஹயாத்தாக்கி வைத்து நோன்பு நோக்கவும் தராவீஹ் தொழுகவும் மற்றும் நல்வணக்கங்களை செய்யவும் நமக்கு ஆர்வத்தையும் உற்சாகத்தையும் அருள் புரிந்த அல்லாஹுக்கு எல்லாம். இன்று ஒரு முக்கியமான விஷயத்தை தங்களுடைய கவனத்துக்கு புனித ரமலானுடைய சிறப்பை பற்றி ஒரு முக்கிய செய்தியை மட்டும் சுருக்கமாக சொல்லி இங்கு இந்த பள்ளிவாசலில் உபன்யாசத்தை முடித்துக் கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். அந்த முக்கிய பிரச்சனை என்ன அன்பர்களே, தோழர்களே, அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளை பார்க்கும் பொழுது புனித ரமலானுடைய புனித ரமலானுடைய சிறப்புகளை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிகழ்த்தி இருக்கக்கூடிய பொன்மொழிகளை பார்க்கும் பொழுது ஒவ்வொரு நற்செயலுக்கும் நாம் நாம் நோக்கக்கூடிய நோன்புகளுக்கும் நாம் தொழுகக்கூடிய இந்த தராவீஹ் தொழுகைக்கும் நாம் குர்ஆன் ஓதுவதற்கும் திக்ர் செய்வதற்கும் தான தர்மங்களை செய்வதற்கும் ஆக நாம் செய்யக்கூடிய சுருங்க கூடும் இடத்தில் நாம் செய்யக்கூடிய நற்செயல்களுக்கு உற்சாகம் ஊட்டக்கூடிய முறையில் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய புறத்தால் நமக்கு வெகுமதியாக அன்பளிப்பாக நமக்கு ஒரு அருட்கொடையாக எதை வாக்களித்திருக்கிறார்கள் என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதன் பக்கமே உங்களுடைய கவனத்தை திருப்ப நான் ஆசைப்படுகிறேன். காரணம், அதுவே என்னுடைய உள்ளத்துல இப்போ அலைமோதி கொண்டிருக்கிறது. அன்பர்களே, அந்த பிரச்சனையை நான் சற்று தாமதம் ஆரம்பிக்கிறேன். இந்த புனித ரமலானுடைய சிறப்புகளை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பலவாறாக பலவிதமாக எடுத்தெடுத்து நமக்கு ஓதி இருக்கிறார். காரணம், ரமலானுடைய மாதத்தை பற்றி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே தெளிவுபடுத்தி கூறிவிட்டார். அதாவது இந்த புனித மாதத்தை பெற்றுக் கொள்ளக்கூடிய நீங்கள் மன் ஷஹித மின்கும் ஷஹர ஃபல்யசும், ரமலானுடைய மாதத்தில் ஹயாத்தா இருக்கக்கூடிய நீங்கள், உங்களில் ஹயாத்தா இருக்கக்கூடிய இந்த மாதத்தை பெற்றுக் கொள்ளக்கூடிய நோன்பு நோக்கட்டும் என்று அல்லாஹ் தஆலா பொதுவாக முடிச்சுவிட்டார் விஷயம். ஆக இந்த ஒரு ஆயத்தை போதுமானதாக இருக்கிறது. அவர் ரமலானுடைய மாதத்தினுடைய நோன்பு ஃபர்து, அதை நீங்க நோற்றே ஆக வேண்டும், நோற்று ஆக வேண்டும் என்பதற்கு திருக்குர்ஆனுடைய இந்த வசனமே போதுமாக இருக்கிறது. இதுவும் போட்டாங்க அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்குமுஸ் சியாம், நோன்பு உங்கள் மீது விதிக்கப்பட்டிருக்கிறது என்று வேற ஒரு ஆயத்தை கொண்டு நோன்பு உங்கள் மீது நான் ஃபர்லாக்கி இருக்கிறேன் அதை தெரியப்படுத்திட்டாங்க. ஆக நண்பர்களே, தோழர்களே, நான் இன்றைக்கு உங்களுடைய கவனத்தை அதிகமாக திருப்ப விரும்புவதெல்லாம் நம்மளுடைய உள்ளங்கள் அல்லாஹ்வுடைய கைவசம் இருக்கு. அல்லாஹு தஆலா நம்மளுடைய உள்ளங்கள், நம்மளுடைய சிந்தனைகளை நாலா பக்கம் சிதறி போக விடாம இந்த ஏழை சொல்லக்கூடிய சொற்களை ஆழ்ந்து கேட்டு கல்பு கல்ல கல்பு காத கொண்டு கேட்டு அதை நல்ல விதமா நீங்க சிந்திக்க முற்படுவீர்கள். ஆனால் இன்ஷா அல்லாஹ் நான் பெருமையா சொல்ல இல்லை, உங்களுடைய முழு வயசுக்கு அது போதுமா. இன்றைக்கு நான் சொல்ல பிரியப்படக்கூடிய சில வாசகங்களை நீங்க கவனமா கேட்டு, சிந்தனைகளை வயல் வரப்புகள்ல வீடுகளுக்கு அங்கங்க செதற விடாம நீங்க கவனமா கேட்டா இன்ஷா அல்லாஹ் நீங்க வயசெல்லாம் முஸ்லீமாக வாழ்வதற்கு ஒரு போதுமான ஒரு கருவியாக ஆகும். நான் பெருமையா சொல்றேன், இன்ஷா அல்லாஹ் நீங்க விளங்கி பாருங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதனுடைய அபிப்பிராயத்துக்கு, சாதாரண மக்களுடைய விருப்பத்துக்கு விரோதமான நன்கொடைகளை தான் அல்லாஹ்வுடைய புறத்தால் வாக்களித்திருக்கிறார். மனிதன் சுபாவத்துல நேற்று கூட உங்களுக்கு சொன்னேன், உங்களுக்கு அது வேற எங்கேயோ பள்ளியில சொன்ன ஞாபகம் இருக்கு. இந்த நன்மைகளை சேகரம் செய்யக்கூடிய மனிதன், நற்செயல்களை செய்து நன்மைகளை சம்பாதிக்கக்கூடியவன், எத்தனையோ பேர் இன்றைக்கு துரதிருஷ்டசாலிகள் துரதிருஷ்டவசமாக அந்த நன்மைகளை தேடுவதில் சோம்பல் செய்கிறான், அதாவது அதுல அலட்சியம் காட்டுகிறான். ஆனால் அதே மனிதன் பொருள் தேடக்கூடிய விஷயத்திலே தன்னுடைய முழு கவனத்தையும் செலவு செய்கிறான். இது நமக்கு பிரத்யட்சமான ஒன்று. உதாரணமாக எவ்வளவு கவலையுடனே ஒரு மனுஷன் தன்னுடைய தொழிலை செய்கிறான், விவசாயத்தை செய்கிறான், அல்லது உத்தியோகத்தை செய்கிறான், இதை நம்ம கண்கூடாக பார்க்கிறோம். காரணம் என்ன? பொருள் தேவை அவனுக்கு விளங்குகிறது. அதாவது பொருள் இல்லாத, பணம் இல்லாதவனை பிணம் என்று சொல்கிறார்கள் உலகத்தில் மக்கள் பழமொழி. அப்ப ஒவ்வொரு மனுஷனுக்கும் பொருள் தேவைப்படுது. அந்த பொருள் ஈட்டக்கூடிய முறையில மனுஷன் பாடுபடும் பொழுது அவனுக்கு யாருமே புத்தி புகழ வேண்டியது, யாரும் அவனுக்கு நல்லுரைகள் சொல்ல வேண்டியது. அவன் அவனுக்கு வயது வந்த உடனே, பொருளுடைய தேவை வந்த உடனே பொருள் தேட்ட மனுஷன் தானாகவே முற்பட்டு விடுகிறான். அதுல அவன் எடுத்துக்கொள்ளக்கூடிய சிரமங்கள், அதில் அவன் காட்டக்கூடிய பிரயாசம்.
அல்லாஹ் தஆலா கடமையாக்கின நல்வணக்கங்களுக்கும் கூலியாக துனியாவை எதிர்பார்க்கும். பாருங்க, என்னுடைய வாசகங்களுக்கு நான் பொறுப்பாளி, நீங்க நல்லா கவனிக்கணும். இப்ப நம்மளுடைய உள்ளங்கள்ல என்ன வந்துருச்சு தெரியுங்களா? தொழுதாலும் அதுக்கு கூலி காசு கிடைக்கும், நோம்பு வச்சாலும் அதுக்கு கூலி காசு பணம் கிடைக்கும். தராவி தொழுகை இந்த இருபது அல்ல இன்னும் இருபது ரக்காத்து சேர்த்து சொன்னாலும் தொழுதுகிறோம். இதுக்கு பகரமா ஏதாவது நிலம் நூறு ஐம்பது காசு கொடுக்கணும். ஆகவே நற்செயல்களுக்கு பகரமாக மனிதன் காசை எதிர்பார்க்கிறான். நண்பர்களே, இந்த கெட்ட சீக்கு என்னைக்கு முளைச்சிட்டு தலைமை ஜாகுவ மால் என்று சொல்லுவாங்க சூஃபியாக்கள். அதாவது மனிதனிடம் இரண்டு துர்க்குணங்கள் முளைச்சிட்டால் அதற்கு பிறகு அவனுடைய இஹ்லாஸ் என்ற கூடிய தூய எண்ணம் இருக்க முடியாது. அது என்ன இரண்டு? ஒன்று, நன்மதிப்பை தேடுவது. அதாவது என்னுடைய இந்த வாழ்வுக்கு உங்களிடத்துல நான் கூலி கடையில மதிப்பை தேடுறது ஒரு கெட்ட பழக்கம். மக்கள் என்ன பெரிய பெரிய பண்டிதர் என்று சொல்லட்டும், அறிஞர் என்று சொல்லட்டும், பெரிய அல்லாமா என்று சொல்லட்டும், அழகாக வாழ் சொல்றார் என்று சொல்லட்டும் என்று உங்களுடைய நன்மதிப்பை தேடும். காசு உங்கள்கிட்ட எதிர்பார்க்க இல்லை, நன்மதிப்பை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பழக்கம். ஆக இரண்டு வஸ்துக்களுக்கு மனிதனுடைய இஹ்லாஸ் தூய்மையை இது அழித்து விடுகிறது. இரண்டு, ஒன்று என்னங்க? தலக ஜாம், தலக ரியாசம், மக்களுக்கு மத்தியில பதவி பட்டங்களை தேடுவது. இரண்டாவது துர்க்குணம் என்ன? தான் செய்யக்கூடிய மார்க்க சன்மார்க்க நற்காரியங்களுக்கும் பகரமாக இந்த துனியாவை துனியாவுடைய பதவை எதிர்பார்க்க. அன்பர்களே, இந்த துனியாவை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா காபீர்களுக்கு கொடுக்கிறான், நமக்கு கொடுக்க மாட்டானா? காபீர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான். ஹதீஸ் ஷரீஃபில் வருது, இந்த துனியாவை படைத்த நாளிலிருந்து படைத்த நாள் முதல் இன்றைய வரைக்கும் இந்த துனியா பக்கத்துல அல்லாஹ் கவனம் செலுத்தினதே இல்லையா? அந்த துனியாவை அல்லாஹ் திரும்பி பார்த்ததே இல்லையா? அவ்வளவு வெறுப்பு இருக்கு அல்லாஹ் துனியா. இன்னும் சொல்லப்பட்டிருக்கு, கொசுவனுடைய இறக்கை இருக்கு, கொசுவனுடைய சிறகு, அந்த அதன் அளவுக்கு இந்த துனியாவுக்கு ஒரு மதிப்பு அல்லாஹ் இடத்துல இருந்திருந்தா, இந்த துனியாவுடைய பொருள்களை அல்லாஹ் மதிச்சிருந்தா, காபிர்களுக்கு இந்த துனியாவுல ஒரு மெடல் பச்சை தண்ணி கூட அல்லாஹ் கொடுத்திருக்க மாட்டான். இந்த துனியாவுக்கு அல்லாஹ் இடத்துல மதிப்பு இருந்தா, கொசுவனுடைய இறக்கை அளவுக்கு ஒரு சிறகு அளவுக்கு அல்லாஹ் இந்த துனியாவை மதிச்சிருந்தா, காபிர்களுக்கு அல்லாஹ் மெடல் பச்சை தண்ணீரை கொடுத்திருக்க மாட்டான் என்று சொல்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப என்ன தெரிஞ்சிச்சுங்க? இந்த துனியாவுக்கு அல்லாஹ் இடத்துல மதிப்பே இல்லை. மதிப்புள்ளது ஒன்று இருந்தால் அது ஆகிரத்து மறுமை தான் அல்லாஹ் இடத்துல மதிப்பு வாய்ந்தது. அன்பர்களே, ஆனால் நம்மளுடைய நசீபுகள தன்மை, ஷைத்தானுடைய கெட்ட உச்சாட்டங்கள், சகவாச தோஷங்களால நாம் என்ன ஆயிட்டோம் என்று கேட்டால், சன்மார்க்கத்தில் வற்புறுத்தப்பட்ட சன்மார்க்கத்தில் கொடுக்கப்பட்ட நற்காரியங்களை நன்மைகளை செய்யும் பொழுதும் அதற்கு பகரமாக பிரதிபலனாக நாம் என்ன எதிர்பார்க்கிறோம்? துனியா கிடைக்கும், தொழுதோம் பரக்கத்து வரும், நோம்பு வச்சோம் காசு கிடைக்கும், தராவியை தொழுதோம் அதுவும் கொஞ்சம் துனியா கிடைக்கும். ஆக அன்பர்களே, ரியாபஸ்தோ மகாபஸ்தோ ஜுனு இது இருக்கு, இது வெறும் பைத்தியத்தை போல. பாருங்க, நல்லா சிந்தனையில வைங்க.
துனியாவுக்காக, துனியாவுடைய காரியங்களுக்காக மார்க்க அனுஷ்டானங்களை செயல்படாதீர்கள். ஏன்? இந்த மார்க்க அனுஷ்டானங்கள் ஒரு பெரிய உயர்ந்த நோக்கத்துக்காக கொடுக்கப்பட்டது. அப்ப துனியாவை அல்லாஹ் கொடுக்க மாட்டான்னு நான் சொல்ல நண்பர்களே, தொழுகக்கூடியவனுக்கு அல்லாஹ் ரொம்ப மரியாதை செய்வாங்க. ஏன்? ஐந்தாலும் பள்ளிக்கு வரக்கூடியவனை அல்லாஹ் பட்டினியா போட மாட்டான். இது ஞாபகத்தில் இருக்கு. அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு தஆலா ரலியல்லாஹு அன்ஹா சில வேளைகளில் சொல்வார்கள், முறையிடுவார்கள், அண்ணல் நபி அவர்களே, அல்லாஹ்வுடைய ரசூலே, இன்றைக்கு வீட்டிலே ஒண்ணும் இல்லையே, பரக்கத்தாயிருக்கு, அல்லாஹ் தவிர ஒண்ணும் இல்லை, உணவு வஜீபனங்கள் ஒன்றும் இல்லை என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், எனக்கு அல்லாஹ் செய்திருக்கக்கூடிய உத்தரவு, எனக்கு அல்லாஹ்வுடைய கட்டளை, உங்களை தொழுக சொல்லி ஏவ சொல்லி அல்லாஹ் தஆலா இன்றைக்கு கட்டளையிட்டு இருக்கிறார். வாமுர் அஹலக பிஸ்ஸலா, உங்களுடைய குடும்பத்தினர்களை நீங்கள் தொழுகும்படியாக ஏவுங்கள். வஸ்தபிர் அலைஹா, நபிய ஹபீபை நீங்களும் அதன் பேரில் தரிப்பாளாகிறீர்கள். லா நஸ்அலுக ரிஸ்கன், உங்களிடத்துல நான் ஏனம் கேட்க இல்லை, நஹ்னு நர்சுக், நான் உங்களுக்கு ரிஸ்க் கொடுக்கிறேன் என்று அல்லாஹ் தஆலா வாக்களித்திருக்கிறான். ஆகவே ஆயிஷாவே, நீங்க தொழுது கொள்ளுங்கோ, அல்லாஹ் ஏனம் கொடுப்பார் என்று சொன்னார். அதனால் அன்பர்களே, நிச்சயமாக நான் சொல்றேன், உதாரணமாக சொன்னாலும் சிந்திச்சு பாருங்க. உங்கள் வீட்டுக்கு விருந்தாளியாக வரக்கூடிய ஒருவனுக்கு நீங்கள் உணவளிக்கிறீர்கள், உங்கள் வீட்டுக்கு விருந்தாளியா வரக்கூடிய ஒருவனுக்கு உணவு கொடுக்குறீங்க. ஆனா உணவு கொடுக்க வசதி இல்லை, கடையில சாய வாங்கி கொடுக்க கெட்ட கேடு, அதுவும் இல்லைன்னு சொன்னா பச்சை தண்ணி கொடுப்பேன், வெத்தலை பாக்கு கொடுப்பேன். ஆக அவனை வெறும் மனிதனாக அனுப்பி வெட்கப்பட. ஏன்? நம்ம வீட்டுக்கு வந்த விருந்தாளி நாங்கள் வெறுங்கையா எப்படி அனுப்புறது? அவனுக்கு எதுவும் கொடுக்காம எப்படி அனுப்புவது? வெட்கப்படுறமா இருக்கிறான்? வெட்கப்படுறான் அன்பர்களே. என்ன நெஞ்சில கை வச்சு பாரு, எந்த அடியா அல்லாஹ்வுடைய அழைப்பின் பேரில் அல்லாஹ்வுடைய உத்தரவுக்காக ஐங்காலம் ஓடோடி அவனுடைய வீட்டுக்கு வருவானோ அவனை அல்லாஹ் பட்டினியா போடுறான்னு சொன்னா அதை நான் நம்பவே மாட்டேன். ஆனால் இன்றைக்கு தொழுதும் சிலருக்கு பரக்கத்து வர இல்லை என்று சொன்னால் அவனுடைய தொழுகையை சரியில்லைன்னு அர்த்தம். அந்த தொழுகை சரியில்லாத நிலையில இருக்கு, அலங்கோல நிலையில இருக்கு. நாம தொழுகிறது நமக்கு நம்ம கண்டு வெளிச்சம் ஒன்றும் நிரப்பம் இல்லை, நிலை நிரப்பம் இல்லை, ருக்கு சுஜூத் நிரப்பம் இல்லை, தொழுகையில் ஓதக்கூடிய வசனங்களில கவனம் இல்லை. அன்பர்களே, அல்லாஹ் அந்த சாணம் தன்னுடைய சமூகத்துக்கு அடியார்களை ஐந்தாலும் அழைத்து நீங்க தொழுது கொள்ளுங்கோ என்று சொன்ன அந்த ரப்பு உங்களை பட்னியா போடுவான்னு சொல்லி உங்களுடைய உள்ளங்களில் ஒரு வஸ்வாஸ் உஷாட்டங்கள் இருந்தால் நிச்சயமாக அது இருக்குங்களே, அது ரொம்ப வெட்கப்படத்தக்க செயல், கவலைப்படத்தக்க ஒரு செயலாகும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அப்படி தன் வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தாளிகளை பட்டினி போடக்கூடியவன் அல்ல. சரித்திரம் சான்றாக, சரித்திரம் சாட்சியாக இருக்கிறது. எத்தனையோ மக்கள் வறுமையிலே இல்லாத நேரங்களிலே, வீடு காலியாக இருக்கிற நேரங்களிலே தொழுது தொழுது அல்லாஹ் இடத்திலே உணவு தேடி இருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா கொடுத்தே இருக்கிறார். ஒரு சஹாபிக்கு சம்பவம் சொல்ற சொல்ல கேளுங்கள்.
ஹஜ்ரத் நுஅமான் பின் பஷீர் என்று நினைக்கிறேன். அவர்கள் வீட்டிலே வறுமை அதிகமாக இருந்துச்சு, உணவு இல்லாம இருந்துச்சு. அவர்களுடைய மனைவி சொன்னாங்க, நீங்க வெளியில போய் ஏதாவது பொருள் தேடி கொண்டு வாங்கன்னு சொன்னாங்க. அவர் வேலை கூலி வேலை செய்யலாம் என்று வெளியில புறப்பட்டார். கூலிக்காக ஆள்கள் நிற்கக்கூடிய இடத்துல போய் நின்றார். கூலிக்கு ஆள் நிற்கிற இடத்துல போய் நின்றார். யார் அவர் கூலிக்கு அழைக்கை, யார் வேலைக்கு அழைக்க இல்லை. அப்ப அவர் பார்த்தார், அல்லாவுக்கு வேலை செய்வோமே, அல்லாவுக்கு தொண்டு செய்வோம், அல்லாவுக்கு ஊழியம் செய்வோம், மனிதனுக்கு ஊழியம் செய்ய இல்லை, மனிதனை விட நன்றி உள்ளவன் அல்லாஹ். அல்லாஹ் தாலா ஷகூருன் ஹலீம், ரொம்ப நன்றி அறிதல் உள்ளவன் அல்லாஹ். மனிதனாக நன்றி கெட்டவனா இருப்பான். என்ன வேலை செஞ்ச, அலங்கோலமா செஞ்ச, ஒழுங்கா செய்து என்று சாக்கு போக்கு சொல்லி கூலியை குறைப்பான். அல்லாஹ் தாலா நன்றி அறிதல் உள்ளவன், அவனுக்கு ஊழியம் செய்வோன்னு செஞ்சார். அவர் அங்கே ஒரு பள்ளியை பிடிச்சாரு, தொழுவ ஆரம்பிச்சார். தொழுது அல்லாஹ் இடத்துல துவா கேட்டார். இங்கே அவருடைய மனைவி போனவன் போன ஆம்பளை ஏதாவது கொண்டு வருவாரை சம்பாதித்துக் கொண்டு கோதுமையை கொண்டு வந்தால் திரித்து ரொட்டி சுட்டு அதை நாம் சாப்பிடலாம் என்று சொல்லி அவங்க திருகையை தொடச்சு போட்டு வச்சிருந்தாங்க. திருகை இருக்குங்களே, அதை தொடச்சு எடுத்து ரெடியா வச்சிருந்தாங்க. வச்சுவிட்டு அந்த சீதையை தானும் தன் வீடு கட்டி தொழுக ஆரம்பிச்சு தொழுது அல்லா இடத்துல துவா கேட்டாங்க, யாரெல்லாம் ஒன்ன நாங்க ரப்பில் ஆலமீன் என்று சொல்றோம். ஒவ்வொரு ரக்காத்திலையும் கை கட்டி நின்று ரப்பில் ஆலமீன், சர்வ கோடி ஜீவராசிகளுக்கு ஒன்னை ரப்பு என்று சொல்றோம். எனக்கும் எங்க புருஷனுக்கும் எங்க பிள்ளைகளுக்கும் ரப்பு நீ தானே அல்லா, நீ கரணம் அளிக்காவிட்டால் எங்க கதி எப்படி ஆகும் என்று அவர்கள் மனம் முழுக அல்லா இடத்துல பிரார்த்தித்தார்கள். அல்லா இடத்துல துவா கேட்டாங்க. அங்கே பள்ளிவாசலுக்கு போன பள்ளிவாசலுக்கு போய் தொழுத அந்த மனுஷன் அவரும் தொழுது அல்லா இடத்துல கேட்கிறார், யாருன்னா எங்களுக்கு இறணும் நீ கொடு, வேலைக்கு போன வேலையை கிடைக்கிட்டு உன்னுடைய குதிரத்தை கொண்டு ரிஸ்க் கொண்டு கேட்டார். அவர் தான் தொழுது முடிச்சு விட்டு துவாவை கேட்டுவிட்டு வீட்டுக்கு வந்தார். அவர் வீட்டுக்கு வந்தால் இங்கே அடுப்பு பத்த வைக்கப்பட்டிருக்கு, அடுப்பு எரியுது, ரொட்டி சுடப்பட்டிருக்கு. மக்கள் எல்லாம் ரொட்டியை பிரித்து சாப்பிட்டுக் கொண்டு சந்தோஷமாக பிள்ளைகள் எல்லாம் விளையாடி கொண்டு இருந்தார். அதை பார்த்து அவர் தன்னுடைய மனைவி இடத்துல கேட்டார், இது என்ன ஆச்சரியமா இருக்கு, எங்க இருந்து ரிஸ்க் வந்துச்சு, யார் அமைச்சா என்னன்னு கேட்டார். அதுக்கு அந்த பெண்மணி அழைச்சிக்கிட்டு போய் புருஷனை, இதோ இந்த திருகையை பாருங்கன்னு சொன்னாங்க. என்ன அங்கே சம்பவம் நடக்குதுன்னு கேட்டா, அந்த போடப்பட்ட திருகை அல்லாவுடைய வீட்டுல நண்பர்ல உட்கார்ந்து ஈமானுடைய பேச்சு சொல்லும் போது வசுவாசம் வரப்படும். கல்வில வசுவாசம் வந்தா ஈமான்ல குறவு இருக்குன்னு அர்த்தம். அதாவது சைத்தான் கூடவே இருக்கிறான்னு அர்த்தம். அதனால ஈமான் பேச்ச உள்ள உட்கார விட மாட்டேங்கிறான். இப்ப அந்த பெண்மணி என்ன பாக்குறாங்க, போன சஹாபி என்ன பாக்குறார், அந்த திருகை போடப்பட்ட திருகை தானாக சுத்தி கொண்டே இருக்கிறார். அதுல ஏதோ ஒரு கை மர்மமான ரகசியமான மர்மமான கை கோதுமை அள்ளி உள்ள போட்டுக்கிட்டே இருக்கு. ஆக திருகையிலிருந்து மாவு வெளியில கொட்டிக்கிட்டே இருக்கு. அந்த பெண்மணி மாவை குழைத்து ரொட்டிகளை சுட்டு மக்களுக்கு பசியாக்கி கொண்டு இருந்தார். இந்த ஆச்சரியத்தை அந்த சஹாபி பார்த்தார். ரொம்ப நேரம் பார்த்தார், அவருக்கு ஆச்சரியம் தாங்கல.
ஆமா, இதுல யாரு கோதுமை போடுறா, எங்க இருந்து மாவு வருது, ஆச்சரியமா இருக்குன்னு சொல்லி திருகையில ரெண்டு தட்டு இல்லைங்களா, ஒண்ணு கீழே ஒரு கல்லு, மேல ஒரு கல்லு. மேல இருக்கிற கல்லை அப்படி தூக்கி பார்த்துக்கிட்டு வச்சாலும் மாவு வர்றது நின்று போச்சு. ஏன்னா அல்லாவுடைய குதிரத்துல கொஞ்சம் சந்தேகப்பட்டாலும் குதிரத்து நின்று போச்சு. ஏன்னா அல்லாவுடைய குதிரத்தை கொண்டு மாவு வந்துகிட்டு இருந்து ஆச்சரியப்பட்டார். எப்படி எப்பா இது தானாக மாவு வருது, இது என்ன ரகசியம்? மேல திருகையை தூக்கி பார்த்து வச்சார்கள், மாவு நின்று போச்சு. மறுநாள் அந்த சம்பவத்தை அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நாயகமே, நேற்று எங்க வீட்டுல ரொம்ப வறுமை இருந்துச்சு, பசி கொடுமை இருந்துச்சு, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இப்படி ஆச்சரியமாக எங்களுக்கு மாவு கொடுத்தான். திருகை தானாக சுழன்று கொண்டு இருந்தது, அதிலிருந்து மாவு கொட்டி கொண்டே இருந்துச்சு. இந்த ஆச்சரியத்தை பார்த்து பார்த்து நான் எப்படி வருதுன்னு சொல்லி எடுத்து பார்த்துட்டு வச்சேன், அது நின்று விட்டது என்று சொன்னாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் அல்லாஹ்வுடைய குதிரத்தில் ஆச்சரியப்பட்டதை எடுத்து பார்க்காம விட்டிருந்தால் கியாமத் நாள் வரைக்கும் அந்த திருகை சுத்தி கொண்டே இருந்திருக்கும். மக்கள் அந்த மாவை அனுபவித்துக் கொண்டு மாவை எடுத்து மக்கள் பயன்படுத்தி இருப்பார்கள் என்று சொன்னார். அன்பர்களே, இது ஈமான், இது இஸ்லாம். ஆனா நீ தொழுது விட்டு சொல்ற, தொழுதா சரியா போச்சா, தொழுதா அந்த கூரையை பொத்துக்கிட்டு போடுவான் ஆண்டவன், தொழுதுகிட்டே இருந்து அல்லாஹ் கொடுத்துருவானா? அன்பர்கள், இப்ப ரொம்ப பேர் ஈமான்ல விலகி வந்திருக்கு. என்ன விலகி வந்திருக்கு? நம்மளுடைய கையை கால ஆட்டுறதுலதான் காரியம் நடக்குதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். கையை கால ஆட்டும்போது வேண்டாம் என்று சொல்ல இல்லை. ஏன்னா துனியா ஆலமே அஸ்பா, துனியா காரண உலகம். இந்த காரண உலகத்துல ஏதாகிலும் செய்யுங்க, விவசாயம் செய்யுங்க, வியாபாரம் செய்யுங்க, ஏதாகிலும் உத்தியோகம் செய்யுங்க, வேண்டாம் என்று சன்மார்க்கம் தடுக்க இல்லை. ஏன் உனக்கு அல்லாஹ்வுடைய தாத்துல நம்பிக்கை குறைவு இருக்கிறதுனால ஏதாகிலும் ஒரு காரணம் இருந்தா தான் நம்பிக்கை இருக்கும். நம்மளுடைய ஈமான் எப்படி தெரியுங்களா? பத்தாயிரத்தை தட்டி தட்டி பார்க்கணும். மேல ரெண்டு உரம் காலியா இருக்கு, சைத்தான் உள்ள குழப்பத்தை போடணும். இன்னும் அடுத்த நெல்லு வர்றதுக்கு மாசம் பத்து இருக்கு, மேல இப்பவே ரெண்டு உரம் காலியா இருக்கு, சொச்ச மாசம் எப்படி போகும்? அன்பர்களே, அல்லாஹ் இருக்கிறான், அல்லாஹ் ஹயாத்தா இருக்கிறான். அவன் கூவி கூவி அழைத்துக் கொண்டிருக்கிறான். அடியாரே, என்ன பூமியில புரிஞ்சு பார்க்கிறேன், உன்னுடைய ரிஸ்க் நான் வானத்துல வச்சிருக்கிறேன். அல்லாஹ் உங்களுக்கு வாக்களிக்கப்பட்டது வானத்துல இருக்கு. அதனாலதான் ஹைவானுடைய வாயை கீழ் நோக்கி வச்சாங்க. ஆடு மாடு மிருகங்களுடைய வாயை பார்த்து பூமியை பார்த்துக்கிட்டே இருக்கான். அன்பர்களே, மனிதனுடைய முகத்தை மேல் நோக்கி வச்சாங்க. ஏன்? இவன் உணவு தேவை வந்துச்சு, கஷ்டம் வந்துச்சு, முகத்தை மேல பார்க்கறான். நீ கொடுக்கிறேன்டா எங்க கதி எப்படி அல்லா மேல பாக்குற சுபாவம் மனுஷனுக்கு. ஏன் நம்ம இஷ்டம் எங்க இருக்கு? வானத்துல இருக்கிற அல்லாஹ் ஜல்ல ஷானஹு சொல்லுகிறான். அன்பர்களே, அந்த இடத்துல வாங்குற முறை தெரியாம நாம் தடுமாறிக்கொண்டே இருக்கிறோம். அதாவது செஞ்சா ரெண்டு பேரும் ஒரு வேலை செய்யறோம். சில பேர் என்ன செய்யறான், அதுவும் முறையோட செஞ்சா அல்லாஹ் கட்டாயமா கொடுப்பான். ஒரு முறை என்ன இருக்குங்க? தவக்குல் தர்க்கே அஸ்பா, அதாவது காரணங்களை எல்லாம் விட்டொழித்து விடுவார். கடையை வைக்கிறது இல்லை, வியாபாரம் செய்யறதில்லை, விவசாயம் செய்யறதில்லை, உத்தியோகம் செய்யறதில்லை, அல்லாஹ் கொடுத்தா திக்கிறது இல்ல, பட்டினியா கிடக்கிறது. இது மார்க்கத்துல ஜாயித்து கூடாது என்று ஒரு சட்டம் இல்லை. ஏன்? அசஹாப சுப்பாக்கள் அருமநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பள்ளியுடைய திண்ணையிலே சற்றேறக்குறைய எழுபது சஹாபாக்கள் எந்த விதமான தொழிலும் செய்யாத அண்ணல் நபி அவர்களுடைய வாயால் வரக்கூடிய பொன்மொழிகளை மனனம் செய்து கொண்டிருந்தார்கள். ஓதுற பிள்ளைகள் சஹாபாக்கள் அந்த மகான்கள், அவர்களுக்கு எந்த தொழிலும் கிடையாது.
சஹாபாக்கள் தங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தில் பேரிச்ச கனிகளை கொண்டாந்து கொலைகளை கட்டி தொங்க விட்டு கொள்வார்கள். அதை பசித்தவர்கள் சாப்பிட்டுக் கொள்வார்கள். அண்ணல் நபி அவர்களுக்கு ஏதாவது வீட்டுக்கு உணவு வந்தால் அதை அந்த திண்ணை வாசிகளுக்கு அசஹாப சுப்பாவுக்கு முற்படுத்துவார்கள், சாப்பிட்டுக் கொள்வார்கள். இல்லாத நேரங்களில் அவர்கள் பொறுமையோடு இருப்பார்கள். அந்த விதமாக இருப்பதை மார்க்கம் தடுக்கவில்லை. உனக்கு அல்லாஹ்வுடைய தாத்துல நம்பிக்கை குறைவு இருக்கிறதுனால நீ ஏதாவது தொழில் செய்து கொள் என்று மகான்கள் வற்புறுத்தி இருக்கிறார். கட்டணம் ஏதாவது செய், வியாபாரம் செய், உத்தியோகம் செய், விவசாயம் செய், ஏதாவது செய்து கொண்டே இரு, அல்லாஹ் ரசூலும் தடுக்கிறீர்கள். ஆனால் அன்பர்களே, நீ எதை செய்தாலும் அந்த உன்னுடைய தொழிலை கொண்டு உணவளிக்கக்கூடியவன் அல்லாஹ் என்கிற ஈமான வச்சு செய். ஆனா நீ என்ன செய்யற? ஒரு லட்சம் ரூபாய் அல்லாஹ் கொடுத்தா அதுல ஒரு கடையை வச்ச உடனே அல்லாஹ் அன்னைக்கே கைவிட்டுற. கடை திறக்கிற அன்னைக்கே தொழுகை கிடையாது. அவன் என்ன நினைக்கிறான், லட்ச ரூபாய்க்கு தொழில் வச்சிருக்கிற, இனிமே எனக்கு என்னதுக்கு அல்லா தயவு நவுதுபில்லா நான் கூப்பிடுறேன். நான் சொல்றேன் இல்லை, மனித சுபாவத்தை சொல்றேன். இவ்வளவு பெரிய கடை இருக்கு, இதை கொண்டு சம்பாதிச்சு பொழைச்சுக்கிறேன், அல்லாஹ் எல்லாத்துக்கிட்ட அன்னைக்கே அல்லாஹ் கைவிடுறான். அப்ப அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவ்வளவு லட்ச ரூபாய்க்கு சரக்கு போட்டுக்கிட்டு ஈ ஓட்டுற மாதிரி ஆள வச்சிருக்கான். உட்காந்துக்கிட்டு ஈ ஓட்டிக்கிட்டே உட்கார்ந்து இருக்கிற சரக்கு பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கான். அப்ப என்ன ஆகுதுங்க? காரணங்கள் கிடைத்த உடனே, அஸ்பாபு கிடைத்த உடனே, முசப்பிபுல் அஸ்பாப் ஆகிய இந்த காரணத்தை கொண்டு இறமம் அளிக்கக்கூடிய அல்லாஹ்வை கைவிட்டுறான். அன்பர்களே, மதராசுல நீர்சார்பேட்டையில நான் தப்லீக் செய்து கொண்டிருக்கிற காலத்துல ஒரு சிறு வாலிபன் வெத்தலைப்பாக்கு கடை வச்சிருந்தார். வெத்தலைப்பாக்கு கடை வச்சிருந்தார். அஞ்சாரம் ஜமாத்தோடு தொழுகிறவன் பஜர் தொழுகைக்கு திடீர்னு வரல, பஜர் தொழுகைக்கு வரல. அவனை நான் சந்திச்சு, ஏன்பா நல்லா தொழுதுகிட்டு இருந்தே பஜருக்கு வர்றதில்லை, இப்ப என்ன காரணம்னு கேட்டேன். அவன் என்ன சொன்னா, என்ன செய்யறது, அதுல இந்த வயிறு ஒண்ணு இருக்கேன். நான் சொன்ன, உனக்கு மட்டுமா இருக்கு, மாட்டுக்கு தான் இருக்கு, ஹைவானுக்கு எல்லா நாய்க்கும் இருக்கு, வயிறுக்கு எல்லாத்துக்கும் இருக்கு, உனக்கு மட்டும்தான் இருக்கு, ஆச்சரியம் எல்லாருக்கும் வயிறு இருக்கிறது இல்லை, வயிறு கொடுத்துருக்கிறான் தான். என்ன செய்யறது அதுல? அந்த காலையில பஜருக்கு ஜமாத்து நடக்கிற நேரத்துல தான் ரொம்ப பேர் சுருட்டு கேட்டு தொல்லை பண்றான். அந்த நேரத்துல அங்கேயே வெளியே தெருவு போறவன் சுருட்டு விடி வாங்க வர்றான். அந்த நேரத்துல நான் தொழுவ போயிட்டா வியாபாரம் அடுத்த கடைக்கு போயிடுது. அதனால நான் பஜர் தொழுகையை விட்டு விட்டு வியாபாரத்தை பார்த்தேன்னு சொன்னான். ஆனா அநியாயக்கார பையனே, பஜர் தொழுகையை விட்டு நீ வியாபாரம் செஞ்சியே, எவ்வளவு தான் வித்துச்சு அந்த நேரத்துல கேட்டேன். அந்த நேரத்துல மூன்றரை நாள் விற்கிறா. அல்லாஹ் அக்பர். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். எவ்வளவு சுருட்டு வித்துச்சா? மூணு மூணரை அணா. ஏன்னா அந்த காலத்து இந்த ரூபா இருந்துச்சு, அந்த காலத்து பேச்சு சொல்றேன். மூன்றரை அணாவுக்கு சுருட்டு வித்தான் பஜர் தொழுகை விட்டு விட்டு. அதுல எவ்வளவு லாபம் கிடைச்சிருக்கு? ஒரு ரெண்டு பைசா கிடைச்சிருக்கு. அந்த நூத்தி இருபது தொண்ணூத்தி ரெண்டு தம்படி இருந்துச்சு. அந்த தம்படியுடைய காலத்துல ரெண்டு தம்படி, அது மூணு தம்படி நின்று இருக்காங்க. அப்ப அவன் ஈமான் எந்த அளவுக்கு வந்துச்சு? நாம கடையை வச்சு கடையை திறந்து பொழைச்சுக்கணுமே தவிர அல்லாத நம்பிக்கை இருந்தா எப்படி முடியும்? பஜர் தொழுகை விட்டா மூணு பைசா காசிக்கான் விளங்குச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு அல்ப புத்தி நம்மள வந்துருச்சுங்க. சைத்தான் நம்மள அந்த மாதிரி குஷாட்டங்களை போட்டு அட பள்ளியாசலுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தா நோம்பு வச்சிருந்தா சரியா போச்சா? இப்ப அந்த மாதிரி ஒருத்தனை ஒருத்தன் கெடுக்கிறான். தகப்பன் பிள்ளையை கெடுக்கிறான், பிள்ளை தகப்பனை கெடுக்கிறான், புருஷன் பெஞ்சாதியை கெடுக்கிறான். அல்லாவுக்கு கருணை காட்டுங்க அன்பர்களே. அசுபாப் இருக்குங்களே, காரணங்கள் இருக்கு. இது ஒரு வலை மாதிரி இருக்கு. கடை இருக்கு, அது ஒரு வலை. செம்படவன் வலை எடுத்துட்டு போறான ரிஸ்க் தேடுறதுக்கு, சம்பாதிக்க போறான அன்பர்களே.
அவன் சம்பாதிக்க போகும் பொழுது வலையில மீனை மாட்டிக்கிட்டா போறான் இல்லைங்க, வெறும் வலையெல்லாம் தூக்கிட்டு போறான். போய் பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலைய வீசுறான் இல்லைங்களா? அந்த வலை இறங்கும் பொழுது அவனுக்கு ரிஸ்க் அல்லாஹ் கொடுக்க நாடி இருப்பானே, ஆனால் அந்த வலை இறங்குது பாருங்க, அந்த வலைக்கு வெளியில மேயக்கூடிய மீனை மரங்கள் உள்ள தள்ளி விட்டுறாங்க, வலை உள்ளா தள்ளி விட்டுருவாங்க. அவனை வெறும் ஆளை ஆக்கணும் தரிசனத்துல போடணும்னு அல்லாஹ் நாடி இருந்தா அந்த வலை இறங்குற இடத்துல உள்ள இருக்கிற மீனையும் மரங்கள் வெளியில போட்டு விடுவாங்க. விளங்குதுங்களா? அது ரிஸ்க் கொடுக்கறது அல்லாஹ் கையில இருக்கு, வலையில இல்ல. அல்லாஹ் தாலா வலை இருக்கே, அது உன்னுடைய சேவை, நீ கொண்டு போய் அதை வீசு, உனக்கு நிர்ணயிக்கப்பட்ட, உனக்கு அளக்கப்பட்ட, உனக்காக எழுதப்பட்ட ரிஸ்க் கட்டாயமாக அந்த வலை மூலியமாக அல்லாஹ் கொடுப்பார். அப்போ செம்படவனுக்கு வலை எப்படி இருக்கோ அதே விதமாக நமக்கு நம்ம விவசாயம் ஒரு வலை தான், நாம வச்சிருக்கிற களையும் ஒரு வலை தான். அல்லாஹ் நாடுவானே ஆனால் கிராக்கியுடைய கழுத்துல மலாய்த்து மலர்களை சாட்டி அவன் பெரடியில கழுத்தா கொடுத்து கொண்டாந்து உன் கடையில நிறுத்துவான். ஏன் ஓ ஈமான் அல்லாஹ் பேர்ல இருக்கு, கடையில இல்லை. நீ கண்ணால பார்த்துக்கிட்டே இருக்கிற அல்லாவை பார்க்க மாட்டேங்கிற. நண்பர்களே, நம்மகிட்ட இருக்கிற கெட்ட பழக்கங்கள். இப்போ காலையில கடை திறந்தானே இது பஜர் சொல்லுவாமே திறந்து விட்டான். தொடர்ந்து ரெண்டு மணி நேரம் கடை ஆனவனு கண்ணால எழுந்து பார்க்கறது, மூஞ்சிய கால் நாய்க்கு பெருசு வச்சுட்டு வரணும் எல்லாம் சிரிச்சிருது. வீட்டுல அந்த நேரத்தில் ஏதாச்சும் உப்பு புளி மிளகா காசு கட்டு வச்சு அவர்களை கடிக்கிறது என்ன கல்லாவோட காசு. ஏன்டா அதை பாக்குற? நீ உனக்கு அதை பார்க்கிற வேலையே தான் இருக்கு. உன் பிஸ்தமாய் ரிஸ்குக்கும் ஒரு ரிஸ்க் வாரத்துல இருக்கு, அல்லா இடத்துல இருக்கு. கல்லாவில உட்கார்ந்து இருக்கிற நீ அல்லா இன்றைக்கு நீ கிராக்கி அனுப்பலன்னா எங்க எது எப்படி ஆகா? ஏதோ நீ முதலீடு கொடுத்த ரப்பே ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்து நான் அதுல சரக்கு வாங்கி வச்சுட்டு உட்கார்ந்துட்டு ரப்பே கிராக்கிகளை அனுப்ப அல்லா என்று உன்னுடைய ஈமான் அல்லாவின் பேர்ல இருந்தால் கிராக்கிகள் சரியா அவன் கடைக்கு வருவாங்க. கட்டாயமாக அவன் பல கடைக்கு போவான், சரக்கு வாங்க அவனுக்கு பிரியம் வராது. அவன் மனசு எப்படியோ மாறுவான். அல்லா கடைசியாக உன் கடைக்கு வரும்படியா செய்வான். உன் கடை சரக்கு வாங்கினா தான் அவன் மனசுல நிம்மதி வரும். அன்பர்களே, ஏற்பாடு எல்லாம் பிணைச்சு அல்லாஹ் முடிச்சு விட்டான். இப்ப நீ அல்லாஹு தாலாவுடைய தத்துவங்களை, அல்லாஹ்வுடைய ருபூபியத்தை, அல்லாஹ்வுடைய ரத்தாபியத்தை, அவன் அவர் இஷ்டம் கொடுக்கக்கூடிய முறையை நீ மறந்து நீயாவது சில திட்டங்களை வகுத்து நான் அப்படி ஆயிடும், நான் இப்படி ஆயிடும், கோடீஸ்வரர் ஆயிடும், குபேரன் ஆயிடும், ஒண்ணு ஆக மாட்டேன். நீ தலைகீழ தொங்குன அந்த ஆதியை எழுதினாலே அவனுடைய ஆதி ஏற்பாடு, அதற்கு மாத்தமா ஒரு பரகு உனக்கு கிடைக்கும். எம் சுத்த ரிஸ்கா லிமன் யஷா வயக்திர். அல்லாஹ் நாடியவர்களுக்கு ரிஸ்க விசாலப்படுத்திட்டான், நாடியவர்களுக்கு ரிஸ்க அல்லாஹ் சுருக்கி விட்டான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யாருக்கு அல்லாஹ் சுருக்கினாலும் அவனுக்கு யாரும் விசாலப்படுத்த முடியாது, யாருக்கு அல்லாஹ் விசாலப்படுத்தினாலும் அகில உலகம் குறுக்க நின்று அவனுடைய ரிஸ்க சுருக்க முடியாது. இந்த ஈமான் அல்லவா உன் நெஞ்சில இருக்கணும். இல்ல, நீ மஹ்லூக்க நம்புற, சிருஷ்டிகளை நம்புற, உன் கலையை நம்புற, இராக்கிய நம்புற. அன்பர்களே, அல்லாஹ்வின் பேர்ல யகீன் இந்த நபர்.
Allah.